அதிகாரம் பதினான்கு. சிம்சோனும் திம்னாவின் இளம்பெண்ணும். சிம்சோன் திம்னாவுக்கு சென்றார். திம்னாவில் பெலிஸ்தியர் மகளிருள் ஒருத்தியை கண்டார். அவர் திரும்பிச் சென்று தம் தந்தையிடமும் தாயிடமும், நான் திம்னாவில் ஒரு பெலிஸ்திய பெண்ணை கண்டேன், இப்பொழுது அவளை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்றார். அவருடைய தந்தையும் தாயும் அவரிடம், உன் உறவு பெண்களிடையே யாரும் இல்லையா? நம் மக்கள் அனைவரிடையே ஒரு பெண் கிடைக்கவில்லையா? நீ ஏன் விருத்த சேதனம் செய்யப்படாத பெலிஸ்தியரிடம் சென்று பெண் எடுக்க வேண்டும் என்று கேட்டார். சிம்சோன் தம் தந்தையிடம், அவளை எனக்கு மணமுடித்து வையும், ஏனெனில் அவளை எனக்கு பிடித்திருக்கிறது என்றார். அவருடைய தந்தையும் தாயும் இது ஆண்டவரின் செயல் என்று அறியவில்லை. ஏனெனில் அந்நாட்களில் இஸ்ரேல் மீது அதிகாரம் செலுத்தி வந்த பெலிஸ்தியரை தண்டிக்க ஆண்டவர் வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தார். சிம்சோனும் அவருடைய தந்தையும் தாயும் திம்னாவுக்கு புறப்பட்டு சென்றனர். அவர்கள் திம்னாவின் திராட்சை தோட்டங்களை வந்தடைந்தார்கள். அப்போது ஒரு சிங்கக்குட்டி கர்ச்சித்து கொண்டு சிம்சோன் மீது பாய்ந்தது. ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. ஆட்டை இரண்டாக கிழிப்பது போல் சிங்கக்குட்டியை அவர் வெறுங்கையால் கிழித்தார். தாம் செய்ததை தம் தந்தைக்கும் தாய்க்கும் கூறவில்லை. அவர் சென்று அப்பெண்ணிடம் பேசினார். சிம்சோனுக்கு அவள் பிடித்தவளாக தோன்றினாள். சில நாட்கள் கழித்து அவளை கூட்டிச் செல்ல அவர் மீண்டும் வந்தார். அவர் சிங்கத்தின் பிணத்தை காண திரும்பினார். இதோ, சிங்கத்தின் பிணத்தில் தேன்கூடும் தேனும் காணப்பட்டன. அவர் தேனடையை கையில் எடுத்து அருந்திக் கொண்டே தொடர்ந்து நடந்தார். தம் தந்தை தாயிடம் சென்று அவர்களுக்கும் கொடுத்தார். அவர்களும் அருந்தினார்கள். அவர் அவர்களிடம் சிங்கத்தின் பிணத்திலிருந்து தேனடையை எடுத்ததாக சொல்லவில்லை. அவருடைய தந்தை பெண் வீட்டுக்கு சென்றார். அங்கு சிம்சோன் விருந்தளித்தார். ஏனெனில் இளைஞர்கள் அவ்வாறு செய்வது வழக்கம். அங்குள்ளவர்கள் அவரை கண்டபோது அவருடைய தோழராயிருக்குமாறு முப்பது பேரை கூட்டி வந்தார்கள். சிம்சோன் அவர்களிடம், நான் உங்களுக்கு ஒரு விடுகதை கூறுகிறேன். நீங்கள் விருந்தின் ஏழு நாட்களுக்குள் அதற்கு விடை கண்டுபிடித்து எனக்கு கூறினால் நான் உங்களுக்கு முப்பது நாற்பட்டாடைகளையும் முப்பது மேலாடைகளையும் அளிப்பேன். நீங்கள் எனக்கு சரியான விடையை கூற முடியாவிடில் எனக்கு முப்பது நாற்பட்டாடைகளையும் முப்பது மேலாடைகளையும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், விடுகதையை சொல், நாங்கள் கேட்கிறோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், உண்பவனிடமிருந்து உணவு வெளிவந்தது, வலியவனிடமிருந்து இனியது வந்தது என்றார். மூன்று நாளாகியும் அவர்களால் விடுகதைக்கு விடை காண முடியவில்லை.
நான்காம் நாள் அவர்கள் சிம்சோனின் மனைவியிடம், உன் கணவனை மயக்கி விடுகதையின் விடையை எங்களுக்கு கூறச் சொல், இல்லையேல் உன்னையும் உன் தந்தையின் வீட்டையும் தீக்கிரையாக்குவோம். நீங்கள் எங்களை கூப்பிட்டது கொள்ளையடிக்கவா என்றார்கள். சிம்சோனின் மனைவி அவர் முன் அழுது அவரிடம், நீர் எனக்கு அன்பு காட்டாமல் வெறுப்பையே காட்டுகின்றீர். என் உறவு பையன்களுக்கு ஒரு விடுகதை கூறினீர், எனக்கு அதன் விடையை கூறவில்லையே என்றாள். அதற்கு சிம்சோன், என் தாய் தந்தையருக்கு கூட நான் அதை சொல்லவில்லையே, உனக்கு எப்படி சொல்ல முடியும் என்றான். அவர்களுக்கு நடந்த விருந்தின் ஏழு நாட்களும் அவள் அவர் முன் அழுதாள். அவள் அவரை மிகவும் நச்சரிக்கவே அவளிடம் அவர் விடையை கூறினார். அவளோ தம் உறவு பையன்களிடம் விடுகதையின் விடையை தெரிவித்து விட்டாள். ஏழாம் நாள் கதிரவன் மறையும் முன் அந்நகரின் ஆண்கள் அவரிடம், தேனினும் இனியது எது, சிங்கத்தினும் வலியது எது என்றார்கள். அவர் அவர்களிடம், என் இளம் பசுவை கொண்டு நீங்கள் உழுதிருக்காவிடில் என் விடுகதைக்கு விடை கண்டுபிடித்திருக்கவே மாட்டீர்கள் என்றார். ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. அவர் அஸ்கலோனுக்கு சென்று அங்குள்ளவர்களுள் முப்பது பேரை கொன்று அவர்களுடைய உடைகளை உரிந்து விடுகதைக்கு விடை கூறியவர்களுக்கு கொடுத்தார். அவருக்கு சினம் பொங்கியெழ அவர் தம் தந்தையின் வீட்டுக்கு திரும்பிச் சென்றார். சிம்சோனின் மனைவி அவருக்கு மாப்பிள்ளை தோழனாக இருந்த ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாள்.